Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்பு செய்திகள். பிரதமர் பதவியை ஏற்க மறுத்த சஜித் கடும் குற்றச்சாட்டை முன்வைக்கும் ஆளும் தரப்பு. தேர்தல் காலங்களில் பொது வளங்கள் குறித்து விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. ஆயிரத்து எழுநூறு ரூபாய் விவகாரமும் ஜீவன் ரணில் சஜித் வியூகமும் பலிக்கடவாகும் தொழிலாளர்கள். இளைஞர்களுக்கு ஏற்பட்டுள்ள மற்றொரு ஆபத்து, அதிகரிக்கும் மரணங்கள். இலங்கை பேஸ்புக் பயனாளர்களுக்கு அவசர எச்சரிக்கை. மன்னார் வைத்தியசாலைக்கு எதிராக வீதிக்கு இறங்கிய பொதுமக்கள். கூட்டு இராணுவ பயிற்சியில் பங்கேற்க இந்திய படை இலங்கை வருகை. தொடர்வென விரிவான செய்திகள். பிரதமர் பதவியை ஏற்காத சஜித் பிரேமதாச ஒருபோதும் ஜனாதிபதி பதவிக்கு தகுதியற்றவர் என நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க விசனம் தெரிவித்துள்ளார். மகியங்கனை பிரதேசத்தில் நேற்று இடம்பெற்ற கூட்டமொன்றில் உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், எழுபத்தைந்து எம்பிக்களால் ஒன்றிணைந்து வழங்கப்பட்ட பிரதமர் பதவியை ஏற்காத தலைவரே சஜித் பிரேமதாச. அண்மைய நாட்களில் சஜித் பிரேமதாசவுடன் இணைந்த அனைவரும் ஏற்கனவே அவருடன் இருந்த எம்பிக்கள். இது புதிதாக அமைக்கப்பட்ட கூட்டணி அல்ல. சஜித் பிரேமதாச போன்ற அனுபவமற்ற நபரிடம் இலங்கையை ஒப்படைப்பது முட்டாள்தனமான செயல் எனவும் எம்பி மேலும் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலின் போது பொது வளங்களை தவறாக பயன்படுத்துவதற்கு எதிராக டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷனல் ஸ்ரீலங்கா கடுமையான எச்சரிக்கையை விடுத்துள்ளது. இந்த நிலையில் அனைத்து குடிமக்களுக்கும் சொந்தமான பொது வளங்களின் பொறுப்பாளர்கள் மற்றும் அறக்காவலர்களாக அரசு அதிகாரிகளின் முக்கிய பங்கை நிறுவனத்தின் நிறைவேற்று பணிப்பாளர் நடிசானி பெரேரா வலியுறுத்தியுள்ளார். அனைத்து குடிமக்களுக்கும் சொந்தமான வளங்கள் மீதான அதிகாரம் அரசு அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் உள்ள வளங்கள் பொது நிதியிலிருந்து இயற்கை வளங்கள் வரை அனைத்து அரச சொத்துக்கள் வரை இலங்கை மக்களுக்கும் குழந்தைகளுக்கும் சொந்தமானது என்று பெரேரா குறிப்பிட்டுள்ளார். மக்கள் பிரதிநிதிகள் இந்த வளங்களை பாதுகாக்கும் பணியை பொது அதிகாரிகளிடம் ஒப்படைத்துள்ளனர். எனவே அவர்கள் பொதுமக்களின் நம்பிக்கையை நிலைநிறுத்துவதற்கான புனிதமான கடமையை கொண்டுள்ளனர் என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தற்போது ஆட்சியில் இருப்பவர்கள் கூட தங்கள் அரசியல் பிரச்சாரங்களுக்கு அரச வளங்களை பயன்படுத்த முடியாது என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். அது ஒரு குற்றம், நம்பிக்கை மீறல் என அரசியல் சாசனத்தால் கூறப்பட்டுள்ளதை நினைவூட்டியுள்ள அவர், இந்த குற்றங்களுக்காக சிறை தண்டனை மற்றும் அபராதம் விதிக்கப்படும் என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார். மலையக தொழிலாளர்களின் ஆயிரத்து எழுநூறு ரூபாய் அடிப்படை சம்பள பிரச்சினை தற்போது ரணில் விக்ரமசிங்கவின் ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரங்களுக்குள் இடம் பிடித்து விட்டது. ரணில் மட்டுமல்லாது ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசவும் விசேடமாக மலையக மக்களை முதன்மைப்படுத்தி வெவ்வேறான தேர்தல் வாக்குறுதிகளை வழங்கி வருகின்றனர். இது அவர்கள் வேறொரு தேர்தல் களத்திற்கு இறங்கவுள்ளதை எடுத்து காட்டுகிறது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கடந்த மே மாதம் முதலாம் தேதி ஆயிரத்து எழுநூறு ரூபாய் நாளாந்த சம்பளத்தை வழங்குவதாக மலையக மக்களுக்கு உறுதியளித்திருந்தார். அவ்வாறு தெரிவித்ததை அடுத்து அந்த வாக்குறுதி ஒரு பெரிய பிரச்சாரமாகவே மாறியது. அதனை கொண்டாடும் விதமாக மலையக மக்களினால் பாட்சோறு சமைத்து பட்டாசு கொளுத்தி பலவித கொண்டாட்டங்களும் இடம்பெற்றன. எனினும் அந்த ஆயிரத்து எழுநூறு ரூபாய் இதுவரையில் வழங்கப்படவில்லை. அதனை வழங்காமல் இருக்க பலவிதமான உத்திகள் கையாளப்பட்டு வரும் நிலையில் நேற்று மற்றுமொரு வியூகத்தில் அந்த மக்களுக்கு எதிர்பார்ப்புகளை வழங்கிய மாற்றியிருந்தனர். இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் செயலாளர் ஜீவன் தொண்டமான் மற்றும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இணைந்து உறுதியளித்த நாட்சம்பளமான ஆயிரத்து எழுநூறு ரூபாயை வழங்குவதற்கு மேலதிகமாக நிபந்தனைகளை விதித்தமை மற்றும் ஒரு உத்தியாக பேசப்படுகிறது. இந்த நிலையில் சஜித் பிரேமதாச நேற்று மலையக மக்களின் ஜீவனோபாயத்தை கட்டியெழுப்பும் நோக்கம் என விளக்கம் அளித்து சாசனம் ஒன்றிலும் கையெழுத்திட்டார். சஜித் பிரேமதாசுடன் மனோ கணேசன், பழனி திகாம்பரம், எம் உதயகுமார் ஆகியோர் அந்த சாசனத்தில் கூட்டாக கையெழுத்திட்டிருந்தனர். கொட்டியாகல பிரதேசத்தில் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு நபர் ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளார். நேற்று காலை இந்த கொலை சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். கமல்ஞாய கொட்டியாகலை பிரதேசத்தைச் சேர்ந்த நாற்பத்தைந்து வயதுடைய நபரே உயிரிழந்துள்ளார். நபர் ஒருவருடன் ஏற்பட்ட தனிப்பட்ட தகராறு காரணமாக இந்த கொலை சம்பவம் இடம்பெற்றுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் கொட்டியாகல பிரதேசத்தில் வசிக்கும் இருபத்தேழு வயதுடைய சந்தேக நபர் ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளார். நாட்டில் இவ்வருடத்தின் இதுவரையான காலப்பகுதிக்குள் முப்பத்தி நான்காயிரத்து ஐம்பத்தி மூன்று டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. அதன்படி கொழும்பு மாவட்டத்தில் இருந்து எட்டாயிரத்து இருநூற்றி ஒரு டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். மேல் மாகாணத்தில் இருந்து அதிகளவான டெங்கு நோயாளர்கள் பதிவாகிய நிலையில் அவர்களின் மொத்த எண்ணிக்கை பதிமூவாயிரத்து எண்ணூற்றி இருபத்தி இரண்டு ஆகும். மேலும் இவ்வருடத்தின் இதுவரையான காலப்பகுதிக்குள் பதினாறு டெங்கு மரணங்கள் பதிவாகியுள்ளன.
ஃபேஸ்புக் ஆதரவு குழுக்களை போன்று பாவனை செய்து மக்களின் தனிப்பட்ட தகவல்களை திருடும் மோசடி ஒன்று இடம்பெற்று வருவதாக இலங்கை கணனி அவசர பதிலளிப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் நேற்றைய தினத்தில் மட்டும் எட்டு முறைப்பாடுகள் கிடைத்துள்ளன. ஃபேஸ்புக் ஆதரவு குழுக்களாக காட்டிக்கொண்டு வாட்ஸ்அப் மற்றும் குறுஞ்செய்திகளை அனுப்புவதன் மூலம் இந்த மோசடி மேற்கொள்ளப்படுவதாக சாருக தமுனுகல குறிப்பிட்டுள்ளார். ஃபேஸ்புக் கணக்கு அல்லது பக்கம் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டதாக ஃபேஸ்புக் ஆதரவு குழுவிடமிருந்து உங்களுக்கு ஒரு செய்தி வரலாம். அதை திரும்ப பெற உங்கள் தகவலை சிறிது பணத்துடன் அனுப்ப வேண்டும் என குறிப்பிடப்பட்டிருக்கும். இது நடித்து மோசடி செய்யும் கும்பலின் செயற்பாடு என பல முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதன் காரணமாக உங்கள் ஃபேஸ்புக் பக்கம் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டால் அல்லது செயலிழக்க செய்யப்பட்டால் ஃபேஸ்புக் பயனர்கள் வாட்ஸ்அப் மூலம் எவரும் எந்த செய்திகளுக்கும் பதிலளிக்க அல்லது உங்கள் தகவலை வெளியிட வேண்டாம் என கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. இது உங்கள் தனிப்பட்ட தகவல் மற்றும் உங்கள் ஃபேஸ்புக் கணக்கு தொடர்பான கடவுச்சொல் உட்பட முக்கியமான தகவல்களை வழங்குவதன் மூலம் உங்கள் ஃபேஸ்புக் கணக்கிற்கான அணுகல் வெளித்தரப்பினருக்கு அனுமதிக்கப்படும். இதுபோன்ற செய்திகளுக்கு பதிலளிப்பதை தவிர்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். முறைப்பாடுகள் பெரும்பாலும் ஃபேஸ்புக் பக்கங்களை கொண்டிருக்கும் சில வணிகங்கள் அல்லது தனியார் நிறுவனங்களுடன் தொடர்புடையதாக இருக்கலாம். வர்த்தக முகநூல் கணக்கு வைத்திருப்பவர்களை இலக்கு வைத்து இந்த மோசடி இடம்பெற்று வருவதாக இலங்கை கணனி அவசர பதிலளிப்பு பிரிவின் சிரேஷ்ட தகவல் பாதுகாப்பு பொறியியலாளர் சாருக்க தமுனுகல மேலும் எச்சரிக்கை விடுத்துள்ளார். மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் உயிரிழந்த இளம் தாய் சிந்துஜாவுக்கு நீதி கேட்டு அந்த வைத்தியசாலை முன்பாக இன்று போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த போராட்டமானது மன்னார் மாவட்ட பொது அமைப்புகளின் ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் நடைபெற்று வருகின்றது. மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையின் உயிரிழந்த சிந்துஜாவுக்கு நீதி கேட்டே இன்று காலை ஒன்பது மணியிலிருந்து முன்னெடுக்கப்பட்டுள்ளது. மன்னார் மாவட்ட பொது அமைப்புகளின் ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் இந்த போராட்டம் நடைபெற்றுள்ளது. மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் கடந்த மாதம் இருபத்தெட்டாம் தேதி இறந்த சிந்துஜா மரியராஜின் மரணம் தொடர்பாக ஆரம்பகட்ட விசாரணைகள் நடைபெற்று வரும் ஒரு வாரம் கடந்த போதும் இதுவரை எந்தவித நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை. ஆகவே வைத்தியசாலையின் பொறுப்பற்ற செயற்பாட்டால் இறந்தவருக்கு நீதி வேண்டும். இப்படி இன்னொரு கொலை நடைபெறக்கூடாது. எனவே குற்றம் சாட்டப்பட்டவர்களை பாதுகாக்க நினைக்கும் மத்திய மற்றும் மாகாண சுகாதார அதிகாரிகளுக்கு எதிராக சிந்துஜாவுக்கு நீதி வேண்டி மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு முன்பாக இன்று காலை ஒன்பது மணிக்கு கவனயீர்ப்பு போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. மித்ர சக்தி கூட்டு இராணுவ பயிற்சியில் பங்கேற்பதாக இந்திய படையினர் நேற்று இலங்கை வந்தடைந்தனர். இலங்கைக்கும் இந்தியாவிற்கும் இடையே பரஸ்பர நட்புறவை மென்மேலும் விருத்தி செய்யும் முக்கிய படிமுறையாக வருடந்தோறும் ஏற்பாடு செய்யப்படுகின்ற மித்திர சக்தி போர் பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் பன்னிரண்டு முதல் இருபத்தைந்து வரை மாதுரு ஓயா பிரதேசத்தில் நடத்துவதற்கு ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இந்நிகழ்வில் கலந்து கொள்ளவிருக்கும் இந்திய ராணுவ வீரர்கள் நேற்று மக்தல விமான நிலையத்தினூடாக இலங்கைக்கு வருகை தந்தனர். இந்திய ராணுவ படையினரை காலாட்படை பணிப்பாளர் நாயகம் மேஜர் ஜெனரல் வஜ்ர வெலகெதர, மித்திர சக்தி ராணுவ பயிற்சி பணிப்பாளர் மேஜர் ஜெனரல் தினேஷ் உடுகம, இலங்கையின் இந்தியாவுக்கான உயர்ஸ்தானிகர் ஆலயத்தின் பிரதிநிதிகள் மற்றும் சிரேஷ்ட ராணுவ அதிகாரிகள் வரவேற்றனர். இப்போர் பயிற்சியில் இந்திய ராணுவத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி கேனல் ரவீந்திர அலவட் தலைமையில் பதினெட்டு அதிகாரிகளும் நூற்றி இரண்டு சிப்பாய்களும், இலங்கை இராணுவத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி கஜபா படையினின் பதினெட்டு அதிகாரிகளும் நூற்றி இரண்டு சிப்பாய்களும் பங்கேற்க உள்ளனர். பத்தாவது தடவையாக இம்முறை இடம்பெறும் இந்த இராணுவ பயிற்சிகள் இரண்டாயிரத்து பன்னிரெண்டாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டு இலங்கையிலும் இந்தியாவிலும் நடத்தப்பட்டுள்ளன. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக இதுபோன்ற செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.